Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தொடரும் கரூர் துயரம். 2 தினங்களுக்கு முன்பாக கடந்த 27ஆம் தேதி அன்று விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட கோர மரணங்கள், அன்று தொடங்கிய அந்த கோர மரணங்களின் அலறல் சத்தம் இன்னமும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நடிகர் விஜய், சாரி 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 சாரி, அவரை நடிகர் விஜய் என்றும் பனையூர் பண்ணையார் என்றும் பனையூர் தற்குறி என்றும் வாரிசு நடிகர் என்றும் இனிமேல் யாரும் அழைக்கக்கூடாது. ஏனென்றால் விஜய் என்பது ஒரு தீய சக்தி. அவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பி கூட்டம், அதாவது அவரோட ரசிகர்கள் வெறித்தனமான காட்டு கூட்டம் பாஞ்சி வரலாம், பறந்து வரலாம், ஏன் சண்டைக்கு கூட வரலாம். ஆனால் உண்மையைத்தான் சொல்றோம், விஜய் என்பது ஒரு தீய சக்தி என்று. எப்படி சொல்றோன்றத பாருங்க. இந்த காணொலியில ஆதாரப்பூர்வமா வேற யாரும் கிடையாதுங்க, அவர் வாயாலே சொன்னதை தான் பார்க்க போறோம். முதலில் இந்த வீடியோ பார்த்துருக்கோம்.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
சிபிஐ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னது யாருங்க? ஆதவ் அர்ஜுனா. அதே சிபிஐ மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க, அது ஒன்றிய அரசோட பிஸ்கே ஜேபி கட்சியோட கைப்பாவையாக மாறிவிட்டதுன்னு சொன்னது அந்த தீய சக்தி.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
ஆனா பாருங்க, நமக்கு வந்தா ரத்தம், இதே மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? எந்த சிபிஐ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரோ அவரே தான் பாருங்க இன்றைக்கு இந்த கரூர் மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரணை வேணும்ட்டு நீதிமன்றத்துல போயிட்டு நிக்கிறாங்க.
சிபிஐ விசாரணை கோரும் மனுவை உடனடியாக விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஆதவ் அர்ஜுனா முறையீடு செய்திருக்கிறார்.
ஒரு நபர் தலைமையில விசாரணை தான் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அப்புறம் எதுக்காக அவசர அவசரமா சிபிஐக்கு மாத்துறாங்க? சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதே ஒரு 5-6 வருஷம் தாமதம் செய்வதற்காகத்தான் சொன்ன இவங்க தான் பாருங்க அதே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நிக்கிறாங்க நீதிமன்றத்துல போயிட்டு. அது எப்படிங்க இந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று நிக்கிறாங்க கோர்ட்ல போயிட்டு, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில. ஆனா பாருங்க, அவசர அவசரமா உங்க அவசரத்துல நாங்க ஆட முடியாது, போங்க போங்க வெள்ளிக்கிழமை வாங்கன்னு சொல்லி தொத்தி விட்டுருக்காங்க. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை வேணும்னு போய் நிக்கிறார் இல்லைங்களா விஜய் நீதிமன்றத்துல. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், நாம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பழைய பழம்பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய எழுச்சியை உருவாக்குவதற்காக புது கட்சி தொடங்கியிருக்கேன்னு சொல்லி தொடங்கிய இந்த தீய சக்தி என்கின்ற கட்சியோட தீய சக்தி தலைவன் இவரு நீதிமன்றத்துல போயிட்டு என்னன்னு சொல்றாரு? சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்கறது ஒரு பிரேயர். இன்னொரு பிரேயர், அவரை எதற்காக தீய சக்தின்னு சொன்னோன்ட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய வழக்கறிஞர் சொல்வதை கேளுங்க.
உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார். எந்த உறவினர்களை வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையிலே கொடுத்துட்டீங்களே.
அப்போ எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்னைக்கு ஏற்படுத்தி சொல்லியுள்ளார். அவைகளுக்கெல்லாம் உரிய பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
கேட்டுச்சிங்களா ஜாம்பிஸ் கூட்டங்களே? கேட்டுச்சிங்களா? எதுங்க என்னங்க ஜாம்பிஸ்ன்னு சொல்லி விஜய் ஃபேன்ஸை கேவலப்படுத்துறோமா? ஏங்க விஜயே முதல்ல தீய சக்தின்னு சொல்லுங்கிறோம். அப்ப அந்த தீய சக்தியை ஃபாலோ பண்ற அந்த கூட்டங்களுக்கு ஜாம்பிஸ்ன்னு பேர் வைக்க வேற என்ன வைக்க சொல்றீங்க? நேற்றைய தினம் பதிவு பண்ண காணொலியில் சொல்லியிருந்தேன், ரெசிடென்ட் ஈவில் என்கின்ற ஹாலிவுட் படத்துல இருந்து தமிழ்ல தயாரிக்கப்பட்ட மிருகன் என்கின்ற திரைப்படத்தில் வருகின்ற ஜாம்பிஸ் கேரக்டருக்கும் இந்த கூட்டத்துக்கும் வித்தியாசமே இல்லைன்னு. ரெண்டுத்தையும் பாருங்க, ரெண்டு படத்தையும், இதையும் பாருங்க இதையும் பாருங்க, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? இந்த ஜாம்பிஸ் கூட்டம்லாம் எங்களுடைய தலைமை மரான்னு சொல்லி மணிக்கணக்கில் போய் நின்னாங்க இல்லைங்களா? சோறு தண்ணி எல்லாம் இல்லாம இவங்க போய் நிற்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களுடைய குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு உயிர் பலி கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாம் பாருங்க, எங்க கட்சியை சேர்ந்தவங்களே இல்லைங்களே. யாருங்க சொன்னது அவங்க எல்லாம் எங்க கட்சியை சேர்ந்தவங்க? எங்கெங்கயோ இறந்தவங்க எல்லாம் கொண்டு வந்து இந்த கூட்டத்தை வந்து போட்டு இதெல்லாம் எங்க கட்சியை சேர்ந்தவங்கன்னு சொல்லி எங்களை ஏமாத்தி காசு வாங்கலாம் பாக்குறீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் சொன்னது? யார் அடையாளம் காட்டினது?
உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார், எந்த உறவினர்களை வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க?
சிபிஐ மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு மாற்றுவதே வழக்கை தாமதம் பண்றதுக்காக தான் சொன்ன இதே தற்கூரிங்க தான் பாருங்க. சிபிஐ விசாரணை தான் எங்களுக்கு வேணும்னு நீதிமன்றத்தில் நிக்கிறது ஒரு பிரேயர். ரெண்டாவது பிரேயர், இந்த கூட்டம்லாம் எங்க கட்சி சேர்ந்த கூட்டமே கிடையாதுங்க, யாருமே கிடையாது, இவங்க எல்லாம் யாருன்னே தெரியாதுங்கன்னு ஒட்டுமொத்தமாக பாருங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போற பிரேயர். இதுதான் பாருங்க விஜய் என்கின்ற ஒரு தீய சக்தி உருவாக்கி இருக்கும் புதிய கட்சியோட புதிய எழுச்சி. கட்சி கூட்டத்துக்கு வந்த கட்சிக்காரங்களே பாருங்க, எங்க கட்சியை சேர்ந்தவங்களே இல்ல, அவங்க எல்லாம் எங்கெங்கயோ போய் எப்படி எப்படியோ போய் இறந்தவங்களை இங்க கொண்டு வந்து போட்டாங்கன்னு சொல்ற புதுவிதமான எழுச்சி. பழைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்த புத்தம் புதியவன்னு சொல்றேன். இவரு இன்னும் அரசியலே முழுசா படிக்கல, கத்துக்கல. அதற்குள்ளாகவே பழம்பெரும் அரசியல்வாதிகள் எல்லாரையும் ஓவர் நைட்ல தூக்கி சாப்பிடக்கூடிய வகையிலான எப்பேற்பட்ட அரசியல்வாதியை விட கேவலமா இருக்காருங்க. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தான் தப்பித்துக் கொள்வதற்காக என்ன மாதிரியான நெரட்டிவை செட் பண்றாருங்க. இறந்தவர்கள் எல்லாருமே பாருங்க, எனக்காக வந்த அந்த கூட்டமே இல்லைன்ற ஒரு வகையில இவங்க தொடுத்த வழக்கை அட்மிட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ள தீர்ப்பே எழுதிட்டாரு. விஜய் கிட்ட கேட்காம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஓப்பனா பிரஸ் மீட்ல இவருடைய அட்வொகேட் தைரியமா சொல்லுவாரா? விஜய் சொன்னதால் தானே சொல்றாரு.
ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை எல்லாம்
அடுத்து விஜய் என்பவர் ஒரு தீய சக்தி தான் நிரூபிக்கக்கூடிய வகையிலான முழுமையான விஷயம். அதாவது பாருங்க, அவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, இளைஞர்கள். இவர் எந்த கூட்டத்துல போயிட்டு என்ன மாதிரி உளறி வாந்தி எடுத்து வச்சாலும் தப்பு தப்பா பேசினாலும், ஆனா பாருங்க ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தவறாம மிஸ் பண்ணாம கரெக்டா பேசுவார்.
திமுக என்கின்ற ஒரு குடும்பத்தை குறித்து
கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா,
அங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு. கொள்ளையடிக்கிற திமுக குடும்பம் குடும்பம்னு சொல்லி இதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் போய் பேசுறாரு. நாமக்கல்லையும் பேசினாரு, அதை தொடர்ந்து கரூர்லயும் பேசுறாரு.
இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24/7 24/7 டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம்.
திமுக குடும்பம் கொள்ளையடிக்குது கொள்ளையடிக்குது அப்படின்ற ஒரே ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டுமே இந்த மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட மூளையில ஏத்துறாரு. எதுக்காக மூளையில இன்ஜெக்ட் பண்றாருன்னு சொன்னா வெறி ஏத்துறதுக்கு, வெறி ஏறத்துக்கு. உங்களுக்கு வரவேண்டிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு வரவேண்டிய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு வகையில திமுகவோட குடும்பம் கொள்ளையடிக்குது கொள்ளையடிக்குது அப்படின்ற ஒரு வெறிய இவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட மூளையில செலுத்தி அவங்கள தூண்டி விட்டு, இவர் தூண்டி விட்ட அந்த தூண்டுதல் எங்க வந்து நிக்குது தெரியுங்களா? ஜென்சி போராட்டத்துல வந்து நிக்குது. டிவிகே கட்சியை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டம் சமூக வலைதளங்கள் முழுவதும் பரப்புற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எங்க தளபதி விஜய் மேல கை வச்சீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்து கைது பண்ணா தமிழ்நாடே பத்தி எரியும், தமிழ்நாடு அரசு கதி கலங்கி போயிடும், ஒருத்தரை விட்டு வைக்க மாட்டோம். ஏன் கலைஞர் சமாதி வரைக்கும் பாருங்க தரமட்டமாக்குவோம். நேபாளிலையும் இலங்கையிலையும் வெடித்த அந்த ஜென்சி போராட்டமாய் தமிழ்நாட்டுல கொண்டு வந்து ஒட்டு மொத்தமா சூறையாடுவோன்ட்டு ஓப்பனா மிரட்டுறாங்க.
ஒரு முதலமைச்சர் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல ஒரு டவுட் கிரியேட் ஆகுது. அதனால தான் நம்ம டிவி சைட்ல இருந்து என்ன பண்ணாங்கன்னா, மதுரை ஹைகோர்ட் சென்று இந்த கேஸ் வந்து சிபிஐல மாத்துங்க அப்படின்ட்டு அப்பீல் பண்ணிக்கிறாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, விஜய் கைது பண்றது ஒரு நோக்கமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், தமிழ்நாடு அரசாங்கம் கதிகலங்கி போயிடும். தமிழ்நாடு அரசாங்கம் கதிகலங்கி போயிடும். நேபாள் நடந்த சென்சி போராட்டம் தான் அப்புறம் இங்கேயும் நடக்கும். நேபாள் நடந்த சென்சி போராட்டம் தான் அப்புறம் இங்கேயும் நடக்கும்.
நடிகர் வந்தா எவ்வளவு கொட்டுவார்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்ச இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் பறினா போலீஸ் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீடு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பி ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அலையிற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீ உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
கரூரில் நடந்த கோர சம்பவம், அந்த மரணங்களுக்கு பின்னணியில் ஏதோ ஒரு திமுகவோட சதிதான் இருக்கு, செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க தலைமை ஏற்று இந்த மரணங்களுக்கு பின்னணியில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நெரட்டிவை பாருங்க. டிவிகே கட்சியை சேர்ந்த அந்த ஜாம்பிஸ் கூட்டம் சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க.
விஜய் செந்தில் பாலாஜியை விமர்சித்து அந்த பாட்டு பாடுறாருல, அந்த நொடியில தான் அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்றாரு. It's very important. இது நான் சொல்றது எல்லாமே ஐ விட்னஸ் அங்க பார்த்த விஜய் அந்த பாட்டை பாட தொடங்கின உடனே பிரச்சனை ஆரம்பிச்சது.
அதாவது கொஞ்சம் கட்டு கொடுத்தா அந்த பக்கம் சாய்வாங்க, அதே கொஞ்சம் கட்டு வாங்குறவங்க கிட்ட அதிகமான கட்டு கொடுத்தா இன்னொரு பக்கம் சாயக்கூடிய அதை போல இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் பாருங்க, அவங்க செட் பண்ற அந்த நெரட்டிவை அவங்களோட சேனல்ல உட்காந்தீங்கன்னு பரப்ப தொடங்குறாங்க. சாதாரணமா மீடியாக்குள்ள இருக்கிற நமக்கே பாருங்க, இதை போன்ற பரவலான தகவல் வந்து கொண்டிருக்கும் போது உளவுத்துறைக்கு வராதுங்களா? உளவுத்துறை பாருங்க, ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் எந்த ஒரு வதந்தியை பரப்பக்கூடாது, பொறுத்திருங்கள், சட்டப்படி என்ன செய்யணுமோ செய்யலாம் அப்படின்ட்டு. அதுலயும் பாருங்க, முதல்வர் அவர்கள் அந்த வீடியோல தெளிவா சொல்றாரு.
கரூர்ல நடந்தது பெரும் துயரம், கொடும் துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். குழந்தைகள், பெண்கள்னு 41 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்துல உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
எதுக்காக சொன்னாரு? இதை போல பொருளை கலப்புற காரணத்திற்காகத்தான். இப்படி கலப்புற பொருளைக்கெல்லாம் தலைமை யார் தெரியுங்களா? இந்த லாட்ரி ஆதவ் அர்ஜுனா தான். நைட்டோட நைட்டா ஒரு பதிவு பண்றாரு இந்த லாட்ரி ஆதவ் அர்ஜுனா. அதுவும் எப்படிங்க இந்த தூண்டி விடுறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அங்க பாருங்க, தெறிக்க தெறிக்க போடுறாரு. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது. இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ, அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சிதான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள். எப்படிங்க பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள்? அவங்க கட்சி தலைவரை ஒரே வரியில கடைசியில சோழியை முடிச்சு விட்டாரு. என்ன பிரச்சனையும் தெரியல அவங்களுக்குள்ள. அவங்க கட்சி தலைவர் விஜய் என்கின்ற தீய சக்தியை ஒரே வரியில முடிச்சு விட்டார் கடைசியில. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் என்று இவர் பதிவு செய்த இந்த பதிவின் மூலமாக தூண்டிவிடப்பட்ட அந்த தூண்டுதல் எங்க போய் நிக்குதுன்னா, ஆளாளுக்கு பாருங்க, தமிழ்நாடு அரசை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம்
அதாவது தமிழ்நாடு அரசாங்கமே கதிகலங்கி போயிடும். நேபாள் நடந்த சென்சி போராட்டம் தான் அப்புறம் இங்கேயும் நடக்கும்.
போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் ஸ்டேஷனா எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
ஜென்சி போராட்டம் மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இளைஞர்கள் எழுச்சியோடு பொங்குவார்கள் அப்படி இப்படின்னு ஒரு போட்ட பதிவு பாருங்க, வைரல் ஆகுது. வைரல் ஆனதை தொடர்ந்து டெலிட் பண்ணிட்டு ஓட்டாரு. இப்ப புரியுதுங்களா எதற்காக இவரை தீய சக்தி திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சிக்கு எதிராக இந்த தேர்தல் சமயத்துல உருவாக்கப்பட்ட தீய சக்தின்ட்டு அவர் எதுக்காக சொன்னோம்னு சொல்லி, ஜென்சி என்கின்ற போராட்டத்தை போல இங்கேயும் ஒரு போராட்டம் தொடங்கும், அப்பதான் நீங்க அடங்குவீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜென்சி புரட்சி புண்ணாக்கு அப்படின்னு தொடங்குற அளவுக்கு தமிழ்நாட்டுல என்ன ஆயிடுச்சுங்க? நியாயமா பார்க்க போனா இந்த ஜென்சி யாருக்கு எதிராக வெடிக்கணும்னு சொன்னா இவங்க கட்சியோட தீய சக்தி தலைவன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு எதிராக தான் வெடிக்கணும். அவர் தானே இது எல்லாத்தையும் எடுத்து விட்டாரு.
ஆ?
Ask them to move, give the passage to ambulance.
Here there is a lot of people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க. அப்படியே பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா?
இவரை நம்பி அன்னைக்கு போன கூட்டத்துக்கும் சரி, இப்பவும் பாருங்க, இவரை நம்பி இருக்கிற அந்த ஜாம்பி கூட்டத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கேயாவது ஒரு இடத்துல இங்க கொஞ்சோண்டு துண்டு கால் இன்ச்சு அறிவுன்னு ஒண்ணு இருந்தா கேட்பாங்க இல்லைங்களா? ஏயா தலைவன்னு சொல்றியே, அனைவருக்கும் மாற்றாக நான் வந்திருக்கோம்னு சொல்றியே, 8:45 மணிக்கு நாமக்கல்ல வருவேன்னு சொல்லிட்டு நீ ஏன் வீட்டுல இருந்தே 8:45 மணிக்கு கிளம்புற? அப்ப வீட்டுல இருந்து 8:45 மணிக்கு கிளம்புனீங்கன்னா எப்ப பிளைட் ஏறி எப்ப அங்க வந்து எப்ப நீ பேச இடத்துக்கு வந்து சேருவ? எதுக்காக இந்த மாதிரி பண்ண, ஏன் இத்தனை மணி நேரம் எங்களை காக்க வச்ச அப்படின்னு ஒருத்தராவது கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஜாம்பி கூட்டத்துக்கு கால் இன்ச்சு அறிவு இருந்தா கேட்கலையே. மாறாக எங்க தலைவர் மேல கை வச்சிங்க தமிழ்நாடே பத்து எரியும்னு தூண்டி விட்டுருக்காருன்னு சொன்னா அப்போ இவரை தீய சக்தின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியுங்க? எனக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு காட்டுறோம் பாருங்கன்ட்டு இவர் தான் பாருங்க கூட்டத்தை கூட்டிட்டே வராரு. அதே மாதிரிதான் இப்பவும் பாருங்க எங்கேயோ பதுங்கி இருந்து தூண்டி விட்டுனுக்காரு. அட்வொகேட்டை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தை நிறுத்தி இந்த கட்சிக்கு வந்த கூட்டம் எல்லாம் பலியானவங்க எல்லாம் நம்ம கட்சிக்கு வந்தவங்களே இல்லைன்னு சொல்லுங்கன்னு தூண்டி விடுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டுனுக்காரு திமுக அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக. கடைசியில இப்ப எங்க வந்து நிக்குதுங்க? கருத்துக்கள் பதிவிட்டாலே கைதுன்னு லாட்டரி சொல்றாரு இல்லைங்களா? கருத்துக்கள்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா? எது கருத்து? தமிழ்நாட்டை காலி பண்ணிடுவோம், தமிழ்நாடு அரசை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவோம், உள்ள பூந்து அவங்கள அடிச்சிடுவோம், இவங்களை அடிச்சிடுவோம், நாங்க யாருன்னு காட்டிடுவோம், ஒட்டுமொத்தமா நைட்டோ நைட்டா ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட மிகப்பெரிய இளைஞர்கள் எழுச்சி நடக்கும்னு தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி தூண்டி விடுற அதுக்கு பேர் கருத்துங்களாப்பா? கலவரத்தை தூண்டும் விதமாக தூண்டி விடுற அதுக்கு பேரே கருத்துக்கள்னா, இப்ப அந்த வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பேர் நாங்க, அதுக்கு பேர் தான் கருத்து. விஜய் எதுக்காக தீய சக்தின்னு சொல்றோம் தெரியுங்களா? அடுத்து வினை விதைத்தவன் அறுக்கிற வினையை குறித்து, ஏன்பா என்ன மக்களை வந்து பார்க்க கூடாதுன்னு தடை போடுறாங்கப்பா இந்த திமுக அரசு, நான் உங்களை பார்க்க கூடாதா, கையை தூக்க கூடாதா, காலை அசைக்க கூடாதா, வாயை திறக்க கூடாதா, அப்படி இப்படின்ட்டு போடாத கண்டிஷன்ஸ் எல்லாம் இவரை நம்பி நிக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டார் இல்லைங்களா?
கையை இவ்வளவுதான் தூக்கணுமா? இப்படியே வரணுமா? மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத.
இவரு சொன்னதை உண்மைன்னு நம்பி, தமிழ்நாடு காவல்துறை விதிக்காத அந்த விதிமுறையை எனக்கு விதித்ததாக சொன்னதை உண்மைன்னு நம்பி இவரை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டங்கள் பாருங்க, கரூர் சம்பவத்துக்கு பிறகும் கூட வீடியோ பதிவு பண்ணி சுத்தி நிற்கிறாங்க, we stand with Thalapathy.
கவர்மெண்ட்டுக்கு விஜய் கையை தூக்க கூடாது, காலத்துக்கு கூட சொன்ன கவர்மெண்ட்டுக்கு, அது மட்டும் இல்லாம 23 ரூல்ஸ் போட தெரிஞ்ச கவர்மெண்ட்டுக்கு ஒரு சரியான போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டீங்களா? இல்ல. இவ்வளவு கீழ்த்தனமா யாராலையும் பண்ண முடியாதுங்க. என் தளபதி மேலேயும் என் கட்சி மேலேயும் எந்த ஒரு குற்றத்தையும் வைக்காதீங்க.
இப்போ அது கீழ்த்தரன்னா அப்ப இதுக்கு பேர் என்ன?
கிடைக்கிற எல்லா இடத்துலயும் மேலே ஏறி நிக்க கூடாத இடத்துலாம் நின்று கூரை பிச்சின்னு கீழே விழுந்து, கீழே விழுந்தவங்க பாருங்க கீழே நின்னுகிற மக்கள் மீது விழுந்து, அதற்கு பிறகு பாருங்க கூட்ட நெரிசல் ஏற்படுது, மூச்சு திணறல் ஏற்படுது. ஸ்பாட்லயே பாருங்க ஒவ்வொருத்தரையும் மெரிச்சு உயிர் பலியை வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு. ஜெனரேட்டர் ரூம் உள்ள எல்லாம் கரண்ட் இருக்குமா?
தங்கள் காலுக்கு அடியில பாருங்க நம்மை போலவே சக உயிர் துடித்து கொண்டிருக்கிறதே, அவங்க மேல ஏறி நிக்கிறமே அவங்க கெதி என்ன ஆகும், மெர்ச்சா என்ன ஆகும்னு தெரியாம கூட பாருங்க மெர்ச்சி சாகடிச்சுட்டு ஆளாளுக்கு பாருங்க தூக்கின்னு போயிருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ்ல ஏத்தினுக்கிறாங்க. சிச்சினே பாருங்க அந்த மாதிரி மயங்கி விழுந்தவங்களை இறந்தவங்களை தூக்கிட்டு போகும்போது கூட அவங்க தீய சக்தி, அந்த தலைவன் என்கின்ற தீய சக்தியை பேசுறத வீடியோ எடுத்துனுங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு அரசு கீழ்த்தரமாக நடந்து கொள்கிறதுன்னு புலம்புற இந்த ஜாம்பிஸ் கூட்டம் எதுப்பா கீழ்த்தரம்? இதுக்கு பேர் தான் கீழ்த்தரம். இதை விட ஒரு கீழ்த்தரமான செயல் வேற எங்கேயாவது இருக்குமா? படிப்பறிவு வளர்ந்த தமிழ்நாடுன்னு நம்ம தான் மாறு தட்டினோம். அதே தமிழ்நாட்டில் தான் பாருங்க வேற எந்த ஸ்டேட்லயும் நடக்காத ஒரு கேவலமான வேலை. காசை வாங்கிட்டு கூலியை வாங்கிட்டு கோடிக்கணக்கில் காசை வாங்கிட்டு நடிக்கிற ஒரு நடிகை மூஞ்ச பாக்கிறதுக்கு இவ்வளவு வெறித்தனமான கூட்டமா? இந்த ஜாம்பிஸ் கூட்டங்களுக்கு இந்த வெறியே கொஞ்சம் தான் இருந்தது, இவ்வளவுதான் பாருங்க இருந்தது. ஆனா அவங்களுக்கு அதிகப்படியாக 200-300% வெறியை ஏத்தந்தே அந்த தீய சக்தி தலைவன் தான். எனக்கு பெரிய அளவுல மாசு இருக்குப்பா, அந்த மாசை வந்து தடுப்பதற்கு திமுக எனக்கு எதிராக ஏதோ சதி பண்ணுது சதி பண்ணுதுன்ட்டு இந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு நடுவுல பேசி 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 தூண்டி விட ஆரம்பிச்சாரு.
இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார், மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார்.
இந்த தூண்டிவிட்ட தூண்டுதல் தன் தலைவனோட மாசை நம்ம எங்க போனாலும் பில்டு பண்ணணும்னு சொல்லி கிடைக்கிற எல்லா இடத்துலயும் ஏறுறது. நீதிமன்றத்துக்கு போறாரு விஜய் என்கின்ற தீய சக்தி. நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிமன்றத்தின் மூலமா பாருங்க இந்த இடத்தை இவர்கள் தான் தேர்ந்தெடுத்து அனுமதி வாங்கி வராங்க. நீதிமன்றம் இந்த பரப்புரை கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்கும் போது என்ன சொல்றாங்க? ஏற்படும் அசம்பாவிதம், அங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் பொறுப்பு. வருகின்ற கூட்டத்தை கூட்டுபவனுக்கு பெயர் தலைவன் அல்ல, கூட்டத்தை கட்டுப்படுத்துபவனுக்கு பெயர் தான் தலைவன். என்ன நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கின்ற விதிமுறையை விதித்து எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பாருங்க இந்த கூட்டத்தை நடத்துறாங்க. நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதியை வாங்கி கொண்டு, அனுமதி வாங்கிய பிறகு இந்த ஜாம்பி கூட்டத்துக்கு அந்த தீய சக்தி தானே கட்டளை போட்டாரு. அதுவும் பாருங்க அன்பு கட்டளைகள்.
எப்பா வேணாம்ப்பா, மரத்து மேல ஏறாதீங்கப்பா, செவுத்து மேல தாவாதீங்கப்பா, கரண்ட் கம்பியை புடிச்சி இழுக்காதீங்கப்பா, கரண்ட் கம்பத்து மேல ஏறாதீங்கப்பா, டிரான்ஸ்ஃபார்மரை போய் தொடாதீங்கப்பான்ட்டு எவ்வளவு கண்டிஷன்ஸ் அன்பு கட்டளை என்ற பேர்ல போட்டிருக்காரு. அப்போ தன்னை ஃபாலோ பண்ற தன்னுடைய பேன்ஸ் வந்து வெறும் பேன்ஸ் மட்டும் கிடையாது, ஜாம்பிஸ் கூட்டம்னு அவருக்கே தெரியுது. ஜாம்பிஸ் கூட்டம்னு தெரிந்த பிறகுதான் எந்த கட்சி தலைவரும் போடாத கண்டிஷன்ஸை இவருடைய ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு போட்டிருக்காருன்னு தெரியுது இல்லைங்களா? இந்த டைமுக்கு வருவேன்னு சொன்னா வந்துட வேண்டியதானே. ஏன் நிற்க வைத்து காக்க வைத்து கூட்டத்தை சேர்த்து சேர்த்து அந்த கூட்டம் பாருங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிக்கிறதுக்கு இடம் இல்லை.
அப்ப வந்து விஜய் வந்து பைபாஸ்ல இருந்து மெதுவா ஊர்ந்துகிட்டே வந்தப்ப ஆயிரக்கணக்கான கூட்டம் அவர் பின்னாடியே வந்தது. இங்க ஏற்கனவே ஸ்டேஜ்ல ஆயிரக்கணக்கான கூட்டம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க விஜய் பின்னாடியே ஒரு கூட்டம் வரும்போது இங்க தள்ளுமுள்ளு நடக்குது, இந்த ஜெனரேட்டர்ல மேல ஏறுறாங்கன்னு சொல்லி இங்க இருந்து போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணி அவங்கள துரத்தி விட்டாங்க. மேற்கிருந்து கிழக்கிருந்து ஒரு கூட்டம் மேற்க வந்தது, மேற்கிருந்து ஒரு கூட்டம் கிழக்கு போச்சு. நடுவுல சிக்கின குழந்தைங்க பொம்பளைங்களாம் மாட்டிக்கிட்டாங்க. அவங்களால சமாளிக்க முடியல.
அப்ப இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். கரூர் சம்பவத்திற்கு பிறகு போலீஸே இல்லை, போலீஸே இல்லை, போலீஸே இல்லைன்னா இப்போ போலீஸ் அங்க இருக்காங்க, 500 போலீஸ் மேல அங்க இருக்கிறாங்க. சரி, அப்படியே போலீஸ் இருந்தாலும் அந்த இடத்துல என்னப்பா உங்க கட்சி தலைவன் பேசதானே வந்திருக்கான், ஒன்னும் போராட்டம் நடக்கலையே, எதுவும் புரட்சி வெடிக்கலையே, அந்த புரட்சிக்கு நம்ம ஏதோ தலைமை தாங்குவதற்காக வரலையே, சாதாரணமா பேசத்தானே வந்திருக்கான் உன் தலைவன். அந்த கூட்டத்துல எதுக்காக போலீஸ் இல்ல போலீஸ் இல்லன்றீங்க? இப்போ போலீஸ் இருந்து நீங்க பண்ற அக்கிரம அநியாயத்தெல்லாம் தடுத்து நிறுத்தி லத்தி சார்ஜ் பண்ணா என்ன பண்ணிருப்பீங்க? ஐயோ, எங்க தலைவனுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து இந்த திமுக அரசு போலீஸை வச்சு லத்தி சார்ஜ் பண்ணி கூட்டத்தை கலைச்சிட்டாங்களே அப்படின்னு புலம்பிருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல போலீஸ் என்னங்க பண்ண முடியும்? இவங்க கூடவே பின்னாடியே இவங்க எங்கெல்லாம் ஏறுறாங்களோ அங்கெல்லாம் போலீஸ் மேலே ஏறி வரணுமா? தமிழ்நாடு காவல்துறை இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுத்த பிறகும் கூட நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதியை வாங்கி கொண்டு வர இந்த டிவிகே என்கின்ற தீய சக்தி கட்சி அவங்க தானே கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். அல்வா வந்தா மட்டும் வாயில போட்டுக்கணும். இதே பாருங்க, அடி விழுந்தா அடுத்தவங்க வாங்கிக்கணுமா? எதுங்க? ராஜிமோகன் ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன சொன்னாருங்க? டிவிகே நடத்துற கூட்டத்தை பார்த்து ஒவ்வொருத்தரும் கத்துக்கோங்க,
எப்படி மாநாடு எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்கு இப்படி தான் நடத்த வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டே தவெக தான். திக்கெட்டும் திசையெட்டும் மருத்துவ அவசர ஊர்திகள் நாங்களே வச்சிருந்தோம்.
எப்படி கூட்டத்தை நடத்தணும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அவங்க தானே சொன்னாங்க. ஏன் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தலைங்க? இப்போ அனுமதி நீதிமன்றத்தின் மூலமா வாங்கிட்டு கூட்டத்தை நடத்தும் போது நீங்க தானே இந்த வட்டம் சதுரம் மாவட்டம் எல்லாம் உங்க கட்சிக்காரங்களை போட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். முடியாது. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டத்தை அந்த இடத்துல கொண்டு வந்ததே பாருங்க இந்த கட்சியோட தீய சக்தி தலைமை விஜய் தானே. எதுக்காக அவரை தீய சக்தி, அவர் தான் இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்த்து அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க அந்த குரல் ஒலிக்கிறது என்று சொன்னால் நாம் உட்படும் நம்மளோட ஸ்டாண்டு கூட அதுதான். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கோர மரணங்களுக்கு முதல் குற்றவாளி விஜய் தான். அதற்கு எக்கச்சக்கமான காரணங்கள். நாமக்கல்லுக்கு 8:45 மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தே கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வந்தது 8:45 மணி. அப்ப எத்தனை மணி நேரங்கள் கழித்து அவர் 8:45 மணிக்கு வருவதாக சொன்ன அந்த இடத்தை வந்து அடைய முடியும்? எதுக்காக? நான் தான் ராஜா, அடுத்தவங்களை பார்த்து குடும்ப அரசு நடத்துறாங்க, ஆட்சி நடத்துறாங்க, ராஜா இளவரசன் கிடையவே கிடையாது. இவர் தான் பாருங்க சக்கரவர்த்தி மாதிரியே, நான் சொன்னதுதான் நேரம், நான் வச்சதுதான் சட்டம், நான் பேசுறதுதான் நியாயம், என்னை யாரும் ஒன்னும் பண்ண முடியாது. 8:45 மணிக்கு வருவேன்னு சொன்னா வீட்டுல இருந்தே தூங்கி எந்திரிச்சிட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு சாப்பிட்டது ஜீரணமாகி தூக்கம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க எந்திரிக்கதே 8:45 மணிக்கு. அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு மெதுவா வந்து பிளைட்டை பிடிச்சி அங்க வந்து சேர்ந்து நேரா வரமாட்டேன், கார் எடுத்து நேரா 10-15 நிமிஷத்துக்கு வரமாட்டேன் பேச வேண்டிய இடத்துக்கு. இப்போ விஜய் பேச வேண்டிய இடத்துக்கு போவதற்கு முன்பாகவே இந்த கூட்டம் எங்க போனாலும், அவர் எந்த இடத்துல கூட்டம் போட்டாலும் அந்த வண்டிக்கு முன்னாடி போற இந்த கூட்டம் ஒரு 5000 இருந்து 10,000 பேர் அந்த கூட்டம் வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் போறோம். அந்த கூட்டம் எல்லா ஊர்லயும் வந்துருக்குது. அது எங்கிருந்து வர கூட்டம்? இவரை பார்ப்பதற்காக, இந்த தீய சக்தி பேசுறதை கேட்பதற்காக வெயிட் பண்ற அந்த கரூர் கூட்டத்துல அந்த இடத்துல ஏரியா ஆளுங்க அங்க இருக்கிறாங்க சொன்னா, இந்த வண்டிக்கு பின்னாடி முன்னாடியும் வர இந்த கூட்டம் எங்கிருந்து வந்தது? இவர் தான் செட்டப் பண்ணி கூட்டிட்டு போறாரு. இவர் கூட்டிட்டு போற இந்த கூட்டம் தான் பாருங்க, கரூர்ல ஏற்கனவே வெயிட் பண்ணி வச்சிருந்த மணிக்கணக்கில் வெயிட் பண்ணியிருந்த அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆகி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கூரை மேல ஏறி நின்னவங்க கூரெல்லாம் பிச்சு கீழே வந்து நெரிசல் ஏற்பட்டு இந்த உயிர் பலி நேருது.
கீழே சாஞ்சவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அதுல வந்து மயக்கம் வந்தது, நிறைய பேருக்கு மயக்கம் வந்துருச்சு. மயக்கம் வந்து கீழே சாஞ்சாங்கன்னா அவங்கள தூக்கறதுக்குலாம் ஆள் இல்ல. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கனால போட்டு முதிச்சு அவங்கள இது பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனாலதான் சம்பவம் நடந்தது.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை நேற்று தினம் சொன்ன அதே விஷயம் தான் இன்னைக்கும் சொல்றோம். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையே இல்லை. ஒட்டுமொத்தமான ஆதாரங்கள் கண்ணுக்கு முன்பாக இருக்கு.
தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ உருட்டியே மக்கள் மன்றத்துல வந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு கட்சி நீதிமன்றத்துல போய் நிக்கிறாரு. இந்த ஜாம்பிஸ் கூட்டம்லாம் என் ஜாம்பிஸ் கூட்டமே இல்லைன்னு சொல்லி இவை அனைத்தையும் மொத்தமா சேர்த்து அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாருங்க, அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக சொல்றோம், இவர் ஒரு தீய சக்தி என்று. ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதாங்க, அவர் தீய சக்தி தாங்க. இளைஞர்கள்னு சொல்லி இளைஞர்களை கேவலப்படுத்தக்கூடாது. எங்களை நம்பி இருக்கிற ஜாம்பிஸ் கூட்டத்தை ஒட்டு மொத்தமா திமுக அரசுக்கு எதிராக தூண்டிவிட்டு அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக நாங்க தாங்க உருவாகி இருக்கிற தீய சக்தின்ட்டு வேற யாரும் சொல்லல. அவங்க கட்சி தலைவர் அவர் ஒரு தீய சக்தின்ட்டு லாட்ரி ஆதரவு தான் காட்டி கொடுத்தாரு. ஜென்சி போராட்டத்தை நேபாள் மாதிரி இங்கேயும் நாங்க கொண்டு வந்துருவோம்ட்டு. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அந்த தீய சக்தி என்கின்ற விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். எங்க வேணா ஓடி ஒளியலாம், எவ்வளவு தப்பு பண்ணிட்டு எங்க வேணா போலாம். ஆனா பாருங்க, நீதிமன்றத்துல வந்து நிப்பீங்க இல்லைங்களா, அப்ப ஆதாரபூர்வமாக இவரு லேட்டா கிளம்பி அங்க வந்த கூட்டத்தை கூட்டின எல்லா ஆதாரங்களையும் கொண்டு போய் நீதிமன்றத்துல நீதிபதிக்கு முன்னாடி வைக்கும் போது சட்டத்தின் பிடியிலிருந்தும் சட்டத்தின் பார்வையிலிருந்தும் விஜய் தப்பிக்கவே முடியாது. அங்க வந்து என்ன மொழியில யாரை வச்சு கத்துறான்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.